ஹே கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். லாஸ்ட்டாக நான் வந்துட்டு ரேஷியல் ஹார்மனி டே செலிப்ரேஷன் அப்படின்னு சாட்டர்டே vlog போட்டிருந்தேன். பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Keep supporting me. இந்த வீடியோவும் வந்துட்டு என்னோட ஒன் வீக் டேவோட vlog. Shopping பண்ணுறது, தம்பியை ஸ்கூலுக்கு கூப்பிட்டுட்டு போகிறது, அப்புறம் ஷாப்ஸில் இருக்கிற நிறைய திங்ஸ் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். Welcome to Singapore Surya Vlogs. நாங்கள் சண்டே, மண்டே, வெனஸ்டே இந்த த்ரீ டேஸ் தான் வந்துட்டு நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். மற்ற நாள் சாப்பிட மாட்டோம். இந்த த்ரீ டேஸ்லேயும் வேறு ஏதாவது விசேஷங்கள் இல்லை ஏதாவது படைக்கிற மாதிரி வந்துச்சுன்னா அதுவுமே நாங்கள் சாப்பிட மாட்டோம். ஸோ இது வந்துட்டு எடுத்த ஒரு வெனஸ்டே vlog தான். மார்னிங் ஸ்கூல் அண்ட் ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் முடிஞ்சதை பேக் பண்ணி அமிச்சாச்சு. தம்பி தூங்கி எழுந்ததுக்கப்புறம் வாடா தம்பி கேஎஃப்சி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேஎஃப்சியில் போரிஜ் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், வேணா லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். அங்கே கூப்பிட்டுட்டு போயிட்டு அவனும் நானும் கேஎஃப்சி போரிஜ் சாப்பிட்டோம். அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு பக்கத்துலேயே ஃபேர் ப்ரைஸ் இருக்குது. ஃபேர் ப்ரைஸ்க்கு போயிட்டு கொஞ்சம் திங்ஸ் வாங்கலாம். முக்கியமாக மத்தியானம் லஞ்சுக்கு சிக்கன் செய்யலாம் அப்படிங்கிறதுனால ஃபேர் ப்ரைஸ் போகணும். வாங்க, உங்களுக்கு இங்கே நான்வெஜ் என்னென்ன கிடைக்கும், எப்படியெல்லாம் பேக் பண்ணியிருக்காங்கன்றதை பற்றி நான் காமிக்கிறேன். ப்ளஸ் அதோட ரேட்ஸ்லாமும் வந்துட்டு காமிக்கிறேன். வாங்க. நம்ம ஊரில் புதுசாக சிக்கனோ மட்டனோ கட் பண்ணி வாங்குற மாதிரி இங்கே கிடைக்காது. எல்லாமே ஃப்ரோசன் தான். ஃபேர் ப்ரைஸ், ஷெங்ஷாங்லாம் பேக் பண்ணியே வச்சுருக்கோம். லிட்டில் இண்டியாலையாச்சும் மார்னிங் வந்தது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது ஒன் டே பிஃபோராக பேக் பண்ணி வச்சது தான். டேட்டு அண்ட் ப்ரைஸ், வெயிட் எல்லாமே இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம சிக்கன் இருக்கிற பேல தான் இருக்கும். சிக்கன் ஃபுல்லாகவும் கிடைக்கும், அதே மாதிரி பார்ட்ஸாகவும் கிடைக்கும். அதாவது லெக் பீஸ் தனியாக, அதுக்கப்புறம் போன்லெஸ் சிக்கன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் chest, thigh portion, with bone, without bone, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த சைடில் சீ ஃபுட் எல்லாமே இருக்குது. ப்ரான்ஸ் இருக்குது, ஃபிஷ் இருக்குது, எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். இப்போ சீ ஃபுட்ஸ் எல்லாமே ஐஸ் கட்டியில் போட்டு தான் வச்சுருப்பாங்க. இப்போது லூஸில் இருக்கிற சீ ஃபுட்ஸ் எல்லாமே வந்துட்டு ஐஸ் க்யூப்ஸ் மேலே இருக்கும். பேக் பண்ணி வச்சுருக்க சீ ஃபுட்ஸ் மேலே எல்லாமே ஸ்டிக்கரிங் பண்ணி வச்சுருப்பாங்க. அது மேலேயே வந்து டேட் அண்ட் ப்ரைஸ் இருக்கும். நம்ம மக்கள் நிறைய பேர் ஃபேர் ப்ரைஸ், ஷெங்ஷாங் இந்த மாதிரி கடைகளில் இதெல்லாம் வாங்க மாட்டாங்க. ஏன்னா வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரெண்டு ஃபிஷ் இல்லை நாலஞ்சு பொடி ஃபிஷ் இந்த மாதிரி தான் பேக் பண்ணியிருப்பாங்க. இது சால்மன் ஃபிஷ். அப்படி இல்லைன்னா ஃபில்லட்ஸாக இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு கண்டிப்பாக கட்டுப்படி ஆகாது. நம்ம ஒன்ஸ் மீன் வாங்கினோம்னா குழம்பு வைப்போம், வறுப்போம், இவ்வளோலாம் பண்ணுவோம். அதுக்கு ஃபேர் ப்ரைஸ், ஷெங்ஷாங்கில் கட்டுப்படி ஆகாது. இப்போ இந்த ஃபிஷ் பாருங்கள், ரெண்டே ரெண்டு சங்கரா மீன் இருக்குது. நம்ம இந்தியன் ருபீஸ்க்கு பார்த்தா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகுது. இந்த கடைங்க கூட வெட் மார்க்கெட்டை கம்பேர் பண்ணும் போது வெட் மார்க்கெட்டில் பெட்டரான ப்ரைஸில் வாங்கலாம். அதை விட ஃபிஷரி போர்ட்டில் கம்பேர் பண்ணோம்னா சூப்பரான பெஸ்ட் ப்ரைஸில் வாங்கலாம். ஆனால் ஃபிஷரி போர்ட் நிறைய பேர் வந்து ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஃபிஷரி போர்ட் நைட்டில் தான் ஓப்பனில் இருக்கும். ஒரு லெவன் பிஎம், டுவெல் ஏஎம்க்கு அப்படி தான். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். லிங்க்கை கிளிக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் எல்லா லிங்க்ஸுமே கொடுக்குறேன். கருப்பு கோழி பாருங்கள்.
கருப்பு கோழியில் நிறைய மெடிசினல் வேல்யூலாம் இருக்குது, நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் இது வரைக்கும் சமைச்சதில்லை. ரொம்ப நேரமாக இங்கேயே பார்த்துட்டு இருக்கோன்ட்டு ரெண்டு ட்ரே சிக்கன் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன் நான். அங்கேருந்து அப்படியே உருளைக்கிழங்கு எடுக்கலாம் அப்படின்ட்டு போனேன். ஏன்னா சிக்கன் கிரேவிக்கு உருளைக்கிழங்கு போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும்ல. உருளைக்கிழங்கு பாருங்கள் எத்தனை வெரைட்டிஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு. வழக்கமாக இந்த yellow bag one sixty five one dollar sixty five cents இருக்கும்ல, இது தான் வாங்குவேன். இது ஒன்று தான் கம்மியாக இருக்கும். மற்றதெல்லாம் பாருங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஆஸ்திரேலியாவிலேருந்து வரும் வெஜிடபிள்ஸ், அப்புறம் ஹாலண்ட்லேருந்து வரும், மலேசியாவிலேருந்து வரும். மலேசியாவிலேருந்து வர்றது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆஸ்திரேலியாவிலேருந்து வர எந்த வெஜிடபிள்ஸாக இருந்தாலும் விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். லிட்டில் இந்தியா போனால் மட்டுமே தான் வந்து நம்ம இந்தியன் ஐட்டம்ஸ் எல்லாம் இந்தியாவிலேருந்து வர்றது கிடைக்கும். உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு பார்த்தா இங்கே முட்டையெல்லாம் ஆஃபர் போட்டிருந்தாங்க. நின்று நல்லா வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டேன். நான் இந்த முட்டை வாங்கலை, பயங்கர வெள்ளை வெள்ளையாக இருந்தது. இங்கே வெள்ளை வெள்ளையல்னு முட்டை பார்க்கறது அதிசயமாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு இங்கே முட்டைங்க அதிகமாக வந்து இந்த ப்ரௌன் கலர், ஆரஞ்சு கலர் ஷேடில் இருக்கும்ல, அதுதான் இங்கே நார்மல் முட்டை. நாட்டுக்கோழி கொஞ்சம் பழுப்பு வெள்ளையாக இருக்கும். இது ரொம்ப பிரைட் ஒயிட்டில் இருந்தது. Buy two get one free தான் ஆஃபரு. அதெல்லாம் வேணாம் சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. தம்பி அங்கே ஹேஷ் ப்ரௌன் தான் சாப்பிட்டாரு. எடுத்துகிட்டு அந்த போரிச்சை ஊட்டி எடுத்துகிட்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு பாப்பாவை பிக் பண்ணுறதுக்காக பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணுவேன். பாப்பா அவங்க ஸ்கூல்லேருந்து இங்கே வந்து பஸ் இறங்குவாங்க. இது பப்ளிக் பஸ் தாங்க. டிக்கெட் காசு கொடுத்து எடுக்க வேண்டாம், கார்டை கொடுத்து அமுச்சிட்டா அவங்களே டேப் பண்ணிக்குவாங்க. ரொம்ப சேஃபிங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நான் சமையலே ஆரம்பித்தேன். இந்த டைமில் பாப்பா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கொஞ்சம் ஹோம்ஒர்க் எல்லாம் உட்காந்து பண்ணுவாங்க. வெங்காயம் தக்காளி வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சிக்கனை வாஷ் பண்ணுறதுக்கு எடுத்தேன். நான் தக்காளியில் கொஞ்சம் உப்பு போடுவேன். நான் சீக்கிரமாகவும் வதங்கும், ஃப்ளேவரும் என்ஹான்ஸ் பண்ணும். சமையலுக்கு கல்லுப்பு யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. குட்டி பசங்களுக்கெலாம் வந்துட்டு இந்த லெக் பீஸை வச்சு கடிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதனால இந்த லெக் பீஸ் இருக்கிற ட்ரே ஒன்றும், அதுக்கப்புறம் இந்த சிக்கன் தைன்னு இருந்ததில் இது ஒரு ட்ரேவும் எடுத்துகிட்டு வந்தேன். இது ரெண்டுமே சேர்த்து வந்துட்டு எயிட் டாலர் ஆச்சு. நம்ம ஊருக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட ஆகும். இப்போது இந்த தை போர்ஷனை வந்துட்டு மூணு பீஸாக கட் பண்ணிட்டேன். இதில் இருந்தது மூணு பீஸ், நான் ஒவ்வொரு பீஸையுமே மூணு பீஸாக கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அந்த ரெண்டு லெக் பீஸ், இது எங்களுக்கு தாராளமாகவே போதும். சிம்பிளான சிக்கன் கிரேவி ரெசிபி தான், பெருசாக வித்தியாசம் ஒன்றும் இல்லை. வதக்கி விட்டு வெங்காயம் தக்காளி வதக்கி விட்டுட்டு இருந்தேன்ல, அது கூட வந்துட்டு மஞ்சத்தூள், உப்புத்தூள், மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் கரம் மசாலா போட்டு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிவிடுவேன். தேவையான அளவு உப்பு போட்டுருவேன். இதையும் வந்துட்டு மஞ்சத்தூளும் உப்புத்தூளும் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அது கூட சேர்த்து தேவையான அளவு தண்ணி வச்சு சிம்மில் வச்சு விட்டுட்டோம்னா ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், உங்ககிட்ட பேசிக்கிட்டே இது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கே பயங்கர கலராக இருக்குல்ல, டெம்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக ரொம்ப டெலிஷியஸான டேஸ்ட்டில் இருக்கும். சாப்பிட்றதுக்கு வாங்க பார்க்குற எல்லாரும். இது ரெடி ஆகிட்டு இருக்கும் போதே வந்து பக்கத்தில் ரைஸும் வச்சுட்டேன். ரைஸும் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே வந்துட்டு பாப்பாவுக்கு போட்டு கொடுத்துட்டு சாப்பிட சொல்லிவிட்டு நான் தம்பி இப்போ ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டுட்டு வர டைம் ஆகிடுச்சு. அங்கே போயிட்டு அவரை கூப்பிட்டுட்டு வரணும்.
அவரை எப்பயுமே ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டுன்னு வந்து உடனே வீட்டுக்கெல்லாம் போயிட முடியாது. நடுவில் ரெண்டு ப்ளே ஏரியா இருக்குது. இங்கே கொஞ்ச நேரம் அங்கே கொஞ்ச நேரம் விளையாடணும்னு அடம் பிடிப்பார். அவங்க ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் வேறு இன்றைக்கி யாருமே வரல. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் கீழேயும் விளையாட விடலையா, யாருமே வராததுனால இந்த ப்ளே ஏரியாவில் கொஞ்ச நேரம் விட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு போனேன். அவரே தனியாக சுற்றி சுற்றி எல்லா இடத்துலையும் விளையாடி முடிச்சுட்டு வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இவரை ஃப்ரெஷ்அப் பண்ண வைக்கணும். அது முடிஞ்சதுக்கப்புறமா இவருக்கு சாப்பாடு ஊட்டி கொஞ்சம் ஹோம்ஒர்க் வேலைங்கெல்லாம் உட்காந்து பார்ப்பேன். தம்பிக்கு ஆஃப்டர்நூன் ஷிஃப்ட்டுன்றதுனால ஸ்கூல்லேருந்து பாப்பா வர டைமுக்கு தான் இவர் ஸ்கூலுக்கே போகிற மாதிரி இருக்கும். ஸோ என்னோடய ரொட்டீன் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வீட்டில் இன்னும் நிறைய வேலைகள்லாம் இருக்குது. நான் ஃபுல்லாலாம் கவர் பண்ணல. உங்களுக்கு எது இன்ஃபர்மேட்டிவாக இருக்குமோ அதை மட்டும்தான் ஷேர் பண்ணியிருக்கேன் நான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.